ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் ரொம்ப ரொம்ப முக்கியமான நிறைய விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய எட்டாம் தேதி அன்று மிகப்பெரிய ஆடி பௌர்ணமியானது நடக்குது. இந்த ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது நிறைய விதமான சிறப்பான மாற்றத்தை இந்த கும்பராசி என்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த சனீஸ்வர பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. இந்த சமயம் நீங்கள் உங்கள் ராசி அதிபதியை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கும்பராசி அப்படிங்கிறது ராசி சக்கரத்தில் பதினோராவது ராசியாக வருது. இந்த ராசியின் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதிமான் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான். சனி பகவான் அப்படின்னு சொல்லவே நிறைய பேருக்கு ஒரு விதமான பயம் ஏற்படுங்க. அந்தளவுக்கு ஏன் பயந்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன விஷயங்களை விதைக்கிறீங்களோ அதை தான் அவர் கொடுப்பார். நல்லது செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லதையே கொடுப்பாரு. தீமை செஞ்சீங்க அப்படின்னா நூறு சதவீதம் தீமை மட்டும்தான் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே சனி கிரகம் அப்படிங்கிறது ரொம்பவே மெதுவாக நகரக்கூடிய ஒரு கிரகமாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பொதுவாகவே பன்னிரெண்டு ராசி என்பவர்களுமே சனி பகவானிடம் தாக்கத்திலிருந்து விடுபட சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து காக்கைக்கு சோறு வைங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக எள் சாதம் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. மேலும் அந்த நீதிமானுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழை எளியோருக்கு பேனா வாங்கி கொடுக்கறது, புத்தகம் வாங்கி கொடுக்கறது, நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்கறது, அது மட்டும் இல்லாமல் உணவு இல்லாதவங்களுக்கு உணவு அளிப்பது போன்ற விஷயத்தெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய மனம் அப்படிங்கிறது குளிரும். அவர் மனம் குளிர்ந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்கள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே விலகி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ இந்த விஷயத்த பன்னிரெண்டு ராசிக்காரங்களும் கண்டிப்பாக செய்யலாங்க. அது மட்டும் இல்லாமல் கும்பராசிக்காரங்க வந்து செருப்பை வந்து மற்றவங்களுக்கு தானமாக கொடுத்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ கும்பராசிக்காரங்க அந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் உங்கள் ராசி அதிபதி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்கிட்டையும் ரொம்பவே நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இவங்க எப்படி மற்றவங்க கிட்ட நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதே போல் தாங்க இவங்களை சுற்றி இருக்கிறவங்களும் நம்மளுக்கு உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆனால் இவங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே இவங்களை ஏமாற்றக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. அந்த விஷயம் கும்பராசி அன்பர்களுக்கு அதிகப்படியாக தெரியாத ஒரு விஷயமா தான் இருக்கக்கூடும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் க்ளோஸாக ஆயிட்டீங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே ஓப்பனாக சொல்லிடுவாங்க. இந்த விஷயத்த நம்ம சொல்லவே கூடாது அப்படின்னு மனதில் ஒரு விஷயத்த வச்சுருப்பாங்க. ஆனால் மற்றவங்க கிட்ட பேசும்போது அந்த விஷயமும் சரளமாக வந்துடும். அதனாலேயே இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய ரகசியங்களை இவங்களால் பாதுகாப்பாக வச்சுக்கவே முடியாது. அதே போல் யாருக்கிட்டேயும் அவ்வளோ சீக்கிரம் கனெக்ட் ஆக மாட்டாங்க. பேசுறதுக்கு கூட ரொம்ப கூச்சப்படுவாங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கடன் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப அடிபட்டு வந்தவங்களாக இருப்பாங்க. அதாவது இப்போ ஒரு இருபத்தஞ்சுலேருந்து முப்பது முப்பத்தஞ்சு வயசில் இருக்கக்கூடியவங்க கடன் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு வருவாங்க. அவங்க செய்யக்கூடிய தொழில வருமானம் வந்துட்டே இருந்தாலுமே ஒரு வகையில் கடன் அடிக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இப்போ சம்பளத்தில் ஒரு இருபதாயிரம் வாங்கினா கூட பத்தாயிரம் வந்து வீட்டு செலவுக்காகவும் பத்தாயிரம் கடன் சார்ந்த விஷயத்தையும் செய்யக்கூடிய விஷயமா தான் இருக்கக்கூடிய சேமிப்பு அப்படிங்கிறது இவங்ககிட்ட சுத்தமாக இருக்காது. பொதுவாகவே நீங்கள் இந்த கும்பராசிக்காரங்கிட்ட ஒரு நூறுரூவா கொடுத்து இதுலேருந்து ஒரு இருபது ரூபா கம்மி பண்ணி எடுத்துகிட்டு வா பார்க்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க அந்த நூறுரூவாயும் தாண்டி இருபது ரூபாயை கடனாக வச்சுட்டு வருவாங்க. அந்தளவுக்கு செலவு அதிகமாக செய்யக்கூடிய நபர்களாகத்தான் இந்த கும்பராசிக்காரங்க இருப்பாங்க. அதே போல் எப்பொழுதுமே சந்தேகத்தோடையே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு நட்பு வட்டாரம் ரொம்ப கம்மி, ஆழ்ந்து யோசித்து யோசித்து பார்க்கக்கூடிய திறமை அதிகம். அதனாலேயே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதல்ல சந்தேக பார்வையோடு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த விஷயத்தில் நல்லது இருக்குது கெட்டது இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. மேலும் இவங்களுக்கும் கோபம் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் வராது. வந்துருச்சு அப்படின்னா கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான கோபம் வந்து வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. லொட லொட லொடன்னு பேசிகிட்டே இருப்பாங்க. அதே போல் கோவத்தில் இவங்க அதிகமாக வார்த்தைகளை விடுவாங்க. இதே இவங்களுக்கு மைனஸான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான விஷயங்கள் நடக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் கும்பராசிக்காரங்க இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க.
ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதம் முழுவதும் உங்களுடைய ராசிநாதன் வக்ரம் அடைந்திருந்தாலுமே சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் உங்கள் நிலையில முன்னேற்றத்தை கொடுப்பாரு. உடல்நிலையில ஏற்பட்ட பாதிப்பை அகற்றுவார். வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்தால் அந்த நிலைகளில் மாற்றம் கிடைக்குங்க. வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் நெருக்கடிகள் எல்லாமே இடம் தெரியாமல் போக போகுது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்கள் கை மேலோங்கும். ஜென்ம ராசிக்குள்ள குரு பார்வை உண்டாவதில் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். நீண்ட நாள் கனவு அப்படிங்கிறது நனவாகும். வரவேண்டிய பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சஞ்சரம் இந்த மாதம் முழுவதும் சாதகமாக இருப்பதால் கணவன் மனைவிக்குள்ள இணக்கமான நிலை இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு கிடைக்கும். இரத்த உறவுகளோடு குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீங்க. இதனால ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். பணியில் இருந்து வந்த நெருக்கடிகள் ஒரு நல்ல முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் எட்டு ஒன்பது. செய்ய வேண்டிய பரிகாரம் திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபட்டு வர உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ம ராசிக்குள்ள யோக காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு சஞ்சரித்தாலும் கூட ஐந்தாவது இடமான குருவின் பார்வை ராசிக்கு உண்டாவதால் உங்கள் நிலையில இருந்து வந்த பாதிப்பு, போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே விலகப் போகுது. மன அழுத்தம் நீங்கும். நீண்ட நாள் கனவு அப்படிங்கிறது நனவாகும். எடுத்த வேலைகளில் வெற்றி கிடைக்கும். உங்கள் செல்வாக்கும் உயரப்போகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கும். அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் பதவிகள் கிடைக்க போகுது. மேலும் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகப் போகுது. இன்னும் சிலருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஆகஸ்ட் மூன்று முதல் புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சியில் இருந்தீங்கன்னா அதில் வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த பணமும் கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் அடைய முடியும். பணியில் இருந்து வந்த நெருக்கடிகளும் விலக போகுதுங்க. என்றாலும் கூட சப்தமஸ்தானத்தில் கேது ஜூலை முப்பது வரைக்கும் செவ்வாய் இணைந்து சஞ்சரிப்பதால் புதிய நபர்களிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் பதிமூன்று. செய்ய வேண்டிய பரிகாரம் அங்காள பரமேஸ்வரி அம்மனை வழிபட்டு வர வாழ்க்கையில முன்னேற்றங்கள் கிடைக்கும். மேலும் பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது. அதாவது மங்களகாரகனாக இருக்கக்கூடிய குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் செல்வாக்கு உயரக்கூடும். இதுவரை இருந்து வந்த நெருக்கடிகள், போராட்டங்கள் எல்லாம் விலக போகுது.
பணியில் ஏற்பட்ட வழக்குகள் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு போன்றவைகள் கிடைக்குங்க. பெரிய மனிதர்களுடைய ஆதரவும் தெய்வ அருளும் கிடைக்க போகுதுங்க. வருமானம் பல வழியில் வர ஆரம்பிக்கும். சாதகமாக தொடங்கிய தொழில் இந்த காலகட்டத்தில் அதிக வருமானத்தை கொடுக்கும். தொட்டது துவங்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கும். நினைத்தது எல்லாமே நடக்கும். மேலும் ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்கள் ஆற்றலை அதிகரிக்க செய்வார். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மாதத்தின் பிற்பகுதிக்கு மேலே புதன் சாதகமாக இருப்பதால் புதிய சொத்து அப்படிங்கிறது கண்டிப்பாக சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் எட்டு மற்றும் பன்னிரெண்டு. செய்ய வேண்டிய பரிகாரம் மகாலிங்கேஸ்வரரை வழிபட்டு வர உங்களுக்கு இருக்கக்கூடிய மன கவலைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் கும்பராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வை நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நான் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.